ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நம்மை சந்திக்கும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் ஆறாவது சங்கீதம் ஆறாவது வசனம், என் பெரும் மூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். என்னுடைய கட்டில் நனைக்கப்படுகிறது. ஏன்னா ரா முழுவதும் அழுது கொண்டிருக்கிறேன். என்னுடைய பெருமூச்சியினாலே நான் இளைத்து போயிருக்கிறேன். பல விதத்தில் போராடி கொண்டிருக்கிறேன். போராடி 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 பெருமூச்சு விட்டு விட்டு இளைத்து போயிருக்கிறேன். ரா முழுவதும் அழுறேன், ரா முழுவதும் கண்ணீர் சிந்துறேன். கண்ணீர் சிந்தி என்னுடைய கட்டிலேயே என்னுடைய படுக்கையே நான் நனைத்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா அவ்வளோ தொலைவு என்னுடைய பாரங்கள், வேதனைகள், துக்கம், பாடுகள், பிரச்சனைகள். ஒருவரும் என்னை விசாரிக்க இல்லை. என்னை நானே தாவீதை போல தேற்றிக்கொள்கிறேன். எனக்காக பரிந்து பேச ஒருவரும் இல்லை. எனக்காக என் சார்பிலே எனக்காக நிற்க ஒருவரும் இல்லை. கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறேன். கேட்பதற்கு நாதியற்று போயிருக்கிறேன். என் வாழ்க்கையில் நான் போராடி போராடி பல விதத்தில் இளைத்து போயிருக்கிறேன். யார் எனக்கு ஆறுதல் சொல்வார்? யார் என்னை தேற்றுவார்? யார் என்னை ஆற்றுவார் என்று சொல்லி ஒரு வேளை நீ கவலையோடு கண்ணீரோடு கூட இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பாக நீ அமர்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, உன் கண்ணீரை நான் கண்டேன், உன் கண்ணீரெல்லாம் என் துரித்தல் அல்லவோ இருக்கிறது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில் நீ விடுகிற கண்ணீரை ஆண்டவர் மறந்து போவதற்கு அல்லது பார்க்காமல் இருப்பதற்கு அவர் மனுஷன் அல்ல. உன்னை என்னையும் உண்டாக்கினவர், உருவாக்கினவர். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய கண்ணீரை துடைக்கிற ஒரு கரம் உண்டு. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கரம். அந்த கரம் என் அன்பு தேவ பிள்ளையே நம்மை வரைந்து வைத்திருக்கிற கரம். அவருடைய உள்ள கரங்களிலே கர்த்தர் நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். ஆகையால் பயப்பட வேண்டாம். கண்ணீர் சிந்துகிற நீ ஒரு நாளிலே களித்து கவிப்பாடும்படியாக உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகத்தக்கதாய் தேவன் பெரிய காரியத்தை செய்வார். பெரிய நன்மைகளை கர்த்தர் உனக்கு செய்வார்.
நீ எதன் நிமித்தம் பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறாயோ, எதன் நிமித்தம் இளைத்து போயிருக்கிறாயோ, யார் நிமித்தம் இன்றைக்கு அழுது கொண்டிருக்கிறாயோ, அவர்களுக்கு முன்பாக உன்னை களிப்பாய் கர்த்தர் மாற்ற இயேசு போதுமானவராய் இருக்கிறார். எந்த காரியம் உன்னை அழுக செய்ய வைக்கிறதோ, உன்னை அழ வைக்கிறதோ, அந்த காரியத்திலிருந்து கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வரும்படியாய் தேவன் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். அந்த காரியத்திலிருந்து கர்த்தர் உன்னை தூக்கி எடுக்கும்படியா கர்த்தர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். அந்த காரியம் இனி உன்னை அழ வைப்பது கிடையாது. உன்னுடைய அழுகையிலே தேவனாகிய கர்த்தர் உன் கூட இருந்து கொண்டிருக்கிறார். உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார், உன்னை தூக்கி எடுப்பார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு உன்னுடைய கட்டில் நனைந்து கொண்டிருக்கலாம், உன் வாழ்க்கையே அழுகையின் கண்ணீரால் நனைந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நான் அந்த வாழ்க்கையின் கண்ணீரை கர்த்தர் மாற்றி போடுவேன். நான் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் களி கூறுதலையும் செய்து உங்களுடைய வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாய் நடத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. இனி நீ அழுது கொண்டு இராய், இனி நீ அழுவது கிடையாது. கர்த்தர் உன்னுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறார். எது நிமித்தம் நீ கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாய், அந்த காரியத்தில் ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுகிறார். பயப்படாது. ஜெபிப்போமா? ஆண்டவரிடத்தில் மண்டிடு, மன்றாடு. தேவன் உன் கண்ணீரை பார்த்து கொண்டிருக்கிறார். கண்ணீரை துடைக்கிறவர் முன்பாக உன்னை ஒப்புக்கொடு. செபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, இன்றைக்கு கண்ணீரோடு கூட, கவலையோடு கூட, பெருமூச்சோடு கூட இளைத்த வண்ணமாய் தன் வாழ்க்கையில கண்ணீர் என்கிற வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை நோக்கி பார்க்கிறார்கள் ஐயா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் எங்கள் கண்ணீரை துடைத்து கர்த்தர் ஆண்டவர் எது நிமித்தம் நாங்கள் கண்ணீர் விடுகிறோமோ அந்த காரியத்திலிருந்து கர்த்தர் எங்களை தூக்கி எடுத்து ஆண்டவரே மகிழ்ச்சியோடு நடத்தும்படி ஆட்சேபிக்கிறேன். இந்த சந்தோஷம் உண்டாயிருக்கட்டும் ஐயா, எங்களுக்கு உம்முடைய சந்தோஷம் உண்டாயிருக்கட்டும் ஐயா. இந்த உலகம் கொடுக்கக்கூடாத சந்தோஷத்தை சமாதானத்தை உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன்னு சொன்னீரே, சமாதானத்தை சந்தோஷத்தை எங்களுக்கு தாங்க. கொடுத்ததற்காக நன்றி. எங்கள் கண்ணீரை துடைத்ததற்காக நன்றி. இதிலிருந்து விடுதலையை கொடுத்ததற்காக, இந்த கண்ணீரின் பாதியிலிருந்து கர்த்தர் எங்களை வெளியே கொண்டு வந்ததற்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் ஜெபிக்கிற ஒவ்வொருடைய ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு பதில் தார். எப்படியா செய்வதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசு சுவாமி, இந்த நாளிலும் ஆண்டவர் ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எதை நிமித்தம் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள் ஊழியர்கள், சபை மக்கள், ஆண்டவரே ஒவ்வொருடைய கண்ணீரை கர்த்தர் துடைத்து களிப்பான காரியத்தை, மகிழ்ச்சியான காரியத்தை செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் செய்யும் சாட்சிகளை உண்டாக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.